நேர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது யாருக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவருக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா இல்லையா என்பதை அவரவர் ஜாதகத்தில் இருக்கும் அமைப்பை வைத்து நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒருவேளை நான் சொல்லும் இது போன்ற அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குமேயானால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைப்பது என்பது அரிதாகிவிடும். ஆகையால் இந்த அமைப்பு என்பது வியாழன் என்று சொல்லப்படுகிற குரு பகவான், லக்னாதிபதி, கலஸ்திர ஸ்தானாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி இந்த நால்வரும் பலமற்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பது என்பது அரிதாகிவிடும். அதேபோல் ஐந்தாவது பாவத்தில் பாவகிரகம் தங்கியிருந்து ஐந்தாம் பாவாதிபதியும் நீசஸ்தானத்தையும் அடைந்திருந்து சுப கிரகங்களால் பார்க்கப்பட்டாலும் படாமலும் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அதேபோல் எட்டாம் பாவாதிபதி ஐந்தாம் பாவத்திலும் ஐந்தாம் பாவாதிபதி எட்டாம் பாவத்திலும் சுபர்களால் பார்க்கப்படாமலோ அல்லது அவர்களுடன் சேராமல் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. ஏதாவது ஒரு பாபகிரகம் ஐந்தாம் பாவத்தை அடைந்து ஐந்தாம் பாவாதிபதியும் பாப கிரகங்களின் மத்தியிலிருந்து சுபர்களுடன் சேராமலும் அல்லது பார்க்கப்படாமலும் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அதேபோல் வியாழன் என்று சொல்லப்படுகின்ற குரு பகவான் பாப கிரகங்களின் மத்தியிலிருந்து புத்திரக்காரகன் பலமற்று அவனாகியிருந்து சுபர்களுடன் சேராமலும் அல்லது பார்க்கப்படாமலும் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. அதேபோல் ஐந்தாவது பாவத்தின் இருபுறமும் பாப கிரகங்கள் தங்கியிருந்து சுபர்கள் தங்கி இருக்காமலும் அல்லது சுபர்களால் பார்க்கப்படாமலும் இருந்தால் ஐந்தாம் பாவாதிபதி பாபர்களுடன் கூடியிருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. ஐந்தாம் பாவாதிபதி தனது நீச ராசியை அடைந்திருந்தாலும் தனது சத்ரு ராசியை அடைந்திருந்தாலும் சூரியனின் ஒளிக்கதிரில் மௌட்டியத்தன்மையை அடைந்திருந்தாலும் ஆறு எட்டு பன்னெண்டாம் பாவாதிபதிகளுடன் கூடியிருந்தாலும் அல்லது அவர்களால் பார்க்கப்படாமலும் லக்னத்திற்கும் ஐந்தாம் பாவத்திற்கும் புத்திரகாரனுக்கும் சுபர்களின் பார்வை இல்லாமல் இருந்தாலும் அந்த ஜாதகனுக்கு பிறந்த குழந்தைகள் தங்குவது என்பது கடினம். ஆதலால் மக்கள் பேறு இருப்பது என்பது சிரமம். அதேபோல் மிகுந்த பலத்துடன் கூடிய பாவகிரகம் ஐந்தாம் பாவத்தில் தங்கியிருந்து அதற்கு புத்திரகாரர்களின் பார்வையும் ஏற்படாமல் இருந்தால் அந்த ஜாதகனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது. ஆகையால் இது போன்ற அமைப்புகள் எனது நேயர்களுக்கு இருக்குமேயானால் அவர்கள் இந்த கிரகங்களெல்லாம் நீங்கள் வழிபட்டு, அதாவது புத்திரக்காரன் என்று சொல்லப்படுகிற குரு பகவான், லக்னாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி, புத்திர ஸ்தானாதிபதி, இந்த நான்கு கிரகங்களையும் நீங்கள் வழிபட்டு உங்களது புத்திர பாக்கியத்தை தேடிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.